நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் மிகச்சிறந்த பெண்கள் 4 பெண். 1 மரியம் பின்த் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆசியா இம்ரத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்களும், ஹதீஜத்து பின்த் ஹுவைலத், ஹுவைலத் அவர்களுடைய மகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும், ஃபாத்திமத்து பின்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இந்த 4 பெண்களும் மிகச்சிறந்த பெண்கள். நபி அவர்களுடைய மனைவிமார்கள் அனைவர்களும் இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றார்கள். அதில் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இஸ்லாத்தை எடுத்துரைக்கக்கூடிய அந்த ஆரம்ப காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் பயந்தார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொன்னார்கள், லகத் ஹஷீது அலா நஃப்ஸி, இந்த நபியினுடைய இந்த பொறுப்பை நான் சரியான முறையில் செய்து விடுவேனா என்பதாக நான் பயப்படுகிறேன் என்றார்கள். இதனை கேட்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், கல்லா, எனது அருமை கணவரே, அப்படி சொல்லாதீர்கள். இன்னக வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் உங்களை இழிவில் வீழ்த்திவிட மாட்டான். இன்னக லதசிலு ரஹிம, திட்டமாக நீங்கள் உறவினர்களுடன் நீங்கள் சேர்ந்து வாழ்கிறீர்கள். வதஹ்மிலுல் கல்ல, சிரமப்பட வரக்கூடியவர்களுடைய சிரமங்களை நீங்கள் சுமக்கிறீர்கள். வதக்சிபுல் மஅதூம, இல்லாதப்பட்டவர்களுக்கு ஏழைகளுக்காக வேண்டி நீங்கள் உழைக்கிறீர்கள். வதக்ரீருல் லைஃப, இன்னும் நீங்கள் உறவினர்களை உபசரிக்கிறீர்கள். வதுஈனு அலா நவாஇபில் ஹக், இன்னும் சோதனையில் இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்கிறீர்கள் அவர்களுக்காக வேண்டி. எனவே அல்லாஹ் உங்களை ஒருபோதும் இழிவில் ஆழ்த்தி விட மாட்டான், வீழ்த்தி விட மாட்டான் என்பதாக ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஆறுதல் சொன்னார்கள். அருமையான சகோதரிகளை, தாய்மார்களை, சற்று சிந்தித்து பாருங்கள். நம்மளுடைய வீடுகளில் நம்மளுடைய கணவன்மார்கள் அவர்கள் ஏதாவது இது மாதிரி உண்டான கஷ்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சமயங்களில் நாம் அவர்களுக்கு எந்தளவிற்கு ஆறுதலாக இருக்கிறோம் என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் நமக்கு முன்மாதிரி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நமது வீட்டில் நமது கணவர் அவர் ஏதாவது ஒரு துன்பப்பட்டார்களா, அல்லது வியாபாரத்தில் ஒரு நஷ்டத்தை ஏற்பட்டார்கள், அல்லது தொழில்துறைகளில் வேலைகளில் அலுவலகங்களில் ஏதாவது ஒரு துன்பப்பட்டு வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நாம் மன ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக நமக்கு திகழ்கின்றார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்.
எல்லா விஷயங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் அனைவர்களும் நமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றுவதுதான் நமக்கு உகந்ததாக இருக்கும். அதுதான், அதனை எடுத்து நடப்பதுதான் நமக்கு மிகச் சிறந்ததாக அமையும். எனது அருமையான சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்க வருகின்றார்கள். பார்க்க வருகின்ற சமயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களுக்காக வேண்டி உங்களுடைய மனைவி உங்களுக்காக வேண்டி உணவுகளையும் இன்னும் குடிபானங்களையும் உங்களுக்காக வேண்டி சிரமப்பட்டு ஹிரா குகைக்கு வந்து கொடுக்குகிறார்கள். எனவே இத்தகைய உங்களுடைய மனைவிக்கு ரப்பின் புறத்திலிருந்து சலாம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். இன்னும் என் புறத்திலிருந்தும் அவர்களுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொன்னார்கள் என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிறப்புக்குரியவர்களாக இருப்பார்கள் என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்லாமல் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு சிறந்த ஒரு மனைவியை கொடுத்திருக்கிறான் என்றால் ஹதீஜா அவர்களைப் போல வேறு யாரும் இல்லை என்பதாக சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் மூலமாகத்தான் எனக்கு குழந்தைகளை எனக்கு அல்லாஹ் எனக்கு தந்தான். இன்னும் அவர்கள் எனக்கு மிகவும் மிக்க ஆறுதலாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமப்படக்கூடிய அந்த ஆரம்ப காலகட்டத்தில், இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த ஆரம்ப காலகட்டத்தில் பெரும் அளவில் இஸ்லாத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெரும் அளவில் தியாகம் செய்தார்கள். உடல் இன்னும் உயிரையும் அதிகமாக அவர்கள் நிறைய அவர்கள் தியாகம் செய்தார்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி. அதனால்தான் ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நான் யாரிடத்திலும் நான் ரோசப்பட்டதில்லை, ஆனால் ஹதீஜா அவர்களை தவிர. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நினைவு கூர்வார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாகிய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த பெண்களிலேயே மிகச்சிறந்த பெண்களாக இருக்கின்றார்கள் என்பதாக அன்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் உன்னதமானவர்கள், சிறப்புக்குரியவர்கள் என்பதனை அவர்களுடைய சிறப்பை நாம் அறிந்து அவர்களை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை நாம் பின்பற்றி வந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் சிறப்புக்குரிய பெண்மணி, நம்மையும் சிறப்புக்குரியவருடைய அந்தஸ்தில் அல்லாஹ் தஆலா ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.